VMP photography.
கொஞ்சம் பொறுங்க. மூன்றாவது சுற்றின் முதல் கட்டமாக வெள்ளிமலைப்பட்டி மாத்தூர் சிறப்பாக விளையாட காத்துக் கொண்டிருக்கின்றார்.
Hello.
Mic set காரன் எங்கே இருந்தாலும் உடனடியாக கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மைக் செட் எங்கே இருந்தாலும் உடனடியாக கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Line number
First raid Mathur. Hello. First raid Vellimalaipatti.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே
Second raid Mathur. Second raid Mathur.
BKC Kidaripatti Ramnad உடனே களத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நேரம் இல்லை, காலம் இல்லை, உடனே களத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Ramnad Kidaripatti.
Second raid Vellimalaipatti.
சும்மா இரு, ஆட்டா மாமா எடுத்து
Mathur ஒரு வெற்றி புள்ளிகளும் வெள்ளிமலைப்பட்டி இன்னும் புள்ளிகள் எடுக்கவில்லை.
அதான் கூட்டி போட சொல்லிட்டு.
Raider safe.
மூன்றாவது ரைடு வெள்ளிமலைப்பட்டி.
மூன்றாவது சுற்றின் இரண்டாவது ஆட்டமாக BKC Kidaripatti Ramnad. மூன்றாவது சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக நத்தம் புதுக்கோட்டை சருவளையப்பட்டி. நான்காவது சுற்றாக Rakkayamman sports club Urangampatti Jolly boys 18ஆங்குடி. First time board.
Mathur 2 வெற்றி புள்ளிகளும் வெள்ளிமலைப்பட்டி 1 வெற்றி புள்ளிகளும்.
மூன்றாவது சுற்றின் ஐந்தாவது அணியாக திருப்புவனம் புதூர் பெருங்காலக்குடி. அதற்கு அடுத்தபடியாக ஆறாவது சுற்றாக புலிப்பட்டி ஸ்ரீ நந்திபெருமாள் துணை வண்ணாம்பரப்பட்டி.
ஃபோர்த் ரைட் மாத்தூருக்கு ஃபோர்த் ரைட்.
Super raid.
அப்படியே நான் விளைக்கிறேன். ஏ தண்ணி விடு, தண்ணி விடு.
பிளேயர்ஸை கையில் வைக்கவும் தூக்கி போடவும் அடிக்கவும் அனுமதி கிடையாது. டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுக்கப்படும். மைக் செட்காரர் எங்கே இருந்தாலும் உடனடியாக கமிட்டிக்கு வரவும்.
மாத்தூர் 5 வெற்றி புள்ளிகளும் வெள்ளிமலைப்பட்டி 1 வெற்றி புள்ளிகளும். 5-1. மாத்தூர் 5 வெள்ளிமலைப்பட்டி 1. வெள்ளிமலைப்பட்டி போனா நாலாவது ரைடு. ஃபோர்த் ரைடு வெள்ளிமலைப்பட்டி நான்காவது raid. Fourth raid.
உட்கார மாமா, உட்கார. இல்ல ஆறா வரட்டும் நிமிஷம்.
மாத்தூர் 6 வெற்றி புள்ளிகள், வெள்ளிமலைப்பட்டி 1 வெற்றி புள்ளிகள்.
Fifth raid, fifth raid Mathur fifth raid. Fifth raid.
சிக்ஸ் ரைட் மாத்தூருக்கு ஆறாவது ரைட், லாஸ்ட் ரைடு.
நடுவர் அதுவே உறுதியானது. நடுவர் சொல்றதை கேட்டு விளையாடுங்க இரு அணியினரும்.
மாத்தூர் 8 வெற்றி புள்ளிகளும் வெள்ளிமலைப்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும். Super tackle.
2 point sir.
Last raid sixth raid. தற்போது ஆடிய ஆட்டத்தில் மாத்தூர் அணியினர் வெற்றி பெற்றனர். ஆனால் வெள்ளிமலைப்பட்டி கேப்டன் வானே, வெள்ளிமலைப்பட்டி கேப்டன் வானே, நம்ம போன் இங்க வந்துட்டு போனானே. கேப்டன் வெள்ளிமலைப்பட்டி கேப்டன்.